Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வானல் அடுப்பில் வச்சுட்டேன். வானல் வந்து நல்லா காஞ்சதும் 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நம்ம நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு நம்ம நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் பெரிய சைஸு வெங்காயம் 1 நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கினதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் பொடி பொடியாக கேரட்டும் பீன்ஸும் நறுக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதில் கொட்டிக்கலாம். நான் எல்லாத்தையுமே கொட்டிட்டேன். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடணுங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் சின்ன டம்ளரில் தண்ணி எடுத்திருக்கேன். காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த டம்ளரில் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா காயை கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். காய் வந்து நல்லா வெந்து வரணும், தண்ணியும் சுண்டி இருக்கணும். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், ஊற்றின தண்ணிலாம் நல்லா வற்றி காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே போல் தண்ணியும் கொஞ்சம் கூட இல்லை. காயை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து நான் தேங்காய் துருவல் 1/4 கப்பு எடுத்திருக்கேங்க. அந்த 1/4 கப்பு தேங்காய் துருவலை நம்ம காயில் கொட்டிக்கலாம். கொட்டி நம்ம நல்லா கிண்டி விடலாங்க. நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி கிண்டி விடணும். இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா கேரட் பீன்ஸ் பொரியல். அவ்வளோதாங்க. நான் ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், நான் பவுலில் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ அருமையாக நம்மளோட கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸுக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.